ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பகுதி 3, போதனை எண் 115. போதனை நாள் 25/6/1979 திங்கட்கிழமை. சர்வ துக்க நிவர்த்தி பரமானந்த பிராப்தி என்பது முக்தி. கர்மத்தினால் துக்க நிவர்த்தி உண்டாகாது என்று கேட்ட பிறகும் துக்கம் நீங்க நான் செய்ய வேண்டியது என்ன என்று கேட்பது பொருந்தாது. செய்வோனை செய்கிறேன் நான் என்று அபிமானிப்போனை உன் அபிமானம் தவறானது என்று மெய்ப்பித்து அந்த அபிமானம் நீங்க ஒரே வழி சாட்சி அபிமானத்தை வளர்த்து திடப்படுத்துவதே என்றுதான் சொல்லலாம். சாட்சி திடமானால் சாட்சியம் உண்மையல்லாததால் மறைந்து எப்போது நாசமாமோ அப்போது சாட்சி என்பது ஆன்மாவே என்று தானே பிரகாசிக்கிறது. ஆகையால் சுயம் ஜோதி தானே தனியே தனக்கு அந்நியமாக தன்னைப் போலவே இன்னொன்று இல்லாதது உள்ளபடி இருக்கும். ஓம் சாந்தி சாந்தி.